கோமாச்சி ஐயாவிடம் வந்து முதலாவதாக துவங்கலாம்.
எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
அடி பாவி சிரிக்கி தள்ளி விட்டு போறாளே.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
ஐயா, ஜல்லிக்கட்டு மைதானம், மதுரையில் அமைக்கப்பட்டுள்ள ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு கலைஞர் அவருடைய பேரை சூட்டணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. கலைஞருக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறாங்க.
சம்பந்தப்படுத்திக்கிட்டேன்.
ஏன் கலைஞர் மாடு பிடிச்சாதான் சம்பந்தமா? அவர் மாடை பிடிக்கணுமா?
ஓ, அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
இல்லை, ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு அவருடைய பேரை வைக்கிறதுக்கு என்ன காரணம்?
அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி நடக்குது. அந்த ஆட்சியில கட்டப்பட்ட கட்டடம். அவர் அந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கட்டப்பட்ட கட்டடத்துக்கு அவர் பேரை வைக்காம உன் பேரையும் என் பேரையுமா வைப்பாங்க?
ஐயோ, நம்மையே குரு குரு குருன்னு பாக்கின்றானே. என்னடா?
இல்லை, நிறைய திட்டங்களுக்கெல்லாம் கலைஞர் திட்டம்னு சொல்றாங்களா? மகளிர் உரிமை தொகை இருந்தது கலைஞர் உரிமை தொகையா? அப்போ அறிவாலயத்தில் இருந்தால் எடுத்து பணத்தை கொடுக்குறாங்கன்னு கேட்குறாங்க.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்று சொன்னா சொல்லட்டுமா?
எங்களுடைய ஆட்சி நடக்குது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
எங்க ஆட்சியின் சார்பா எங்களுடைய முன்னாள் தலைவருக்கும் முன்னாள் முதல்வருக்கும் நாங்க செய்யறதுல உங்களுக்கு என்ன வலிக்குது?
உங்க அப்பா வீட்டு காசா இல்ல உங்க தாத்தா வீட்டு காசா? எதுக்கு உங்க தாத்தா பேரை வைக்கிற? எதுக்கு வைக்கிற?
எம்ஜிஆர் பேரை கடந்த ஆட்சி காலத்தில் வச்சதுனால இப்போ இருக்கிற எல்லாத்துக்கும் கலைஞர் அவர்களுடைய பேரை சூட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க இப்போ.
ஏய்யா, இது என்ன ஒரு பெரிய இது ஒரு பெரிய இஷ்யூ ஐயா? பேர் வைக்கிறதுல என்ன கஷ்டம்?
இந்த நாட்டுல கருணாநிதி விட்டா தலைவனே கிடையாதா? தலைவனே கிடையாது எங்களுக்கு, யாருமே கிடையாதா? எழுதுனா அவர் தான் எழுதுனா, அதுக்கு ஒரு பேனா வைக்கணும்.
ஐயா சொல்றாங்க, பேர் வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு வலிக்குது அப்படின்னு கேட்குறாரு.
அதாவது இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் நூற்றாண்டு விழா பேருந்து நிலையம். ஏன்னா அதில் பாதி காசு அவங்க வீட்டில் இருந்தானே போட்டிருக்காங்க.
டெபினெட்லி
எல்லாத்துக்கும். அதாவதுங்க, கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை, கலைஞர் நகர், கலைஞர் தெரு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இன்னும் ஒன்னே ஒன்று தான், கலைஞர் கக்கூசு, கலைஞர் குப்பை கிடங்கு.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
இதற்கு முன்னாடி மாவட்டந்தோறும் கலைஞர் அவர்களின் சிலைகளை வைக்க வேண்டும். அப்போது எல்லாத்துக்கும் எதிர்க்கிற நான் அதை வரவேற்றேன். நிச்சயமா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டிலும் கலைஞருக்கு சிலை வைக்கணும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு இல்லை இந்த தலைமுறையில் உள்ள சில பிள்ளைகளுக்கு தமிழகத்துக்கு துரோகம் செய்தவர் யாருன்னு நம்ம அடையாளம் காட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
ஓ, நீ அப்படி வரியா?
இன்றைக்கு ஒரு தலைமுறை தமிழே தெரியாம வளர்ந்துருக்கு இந்த திராவிட ஆட்சி காலத்துல தான்.
தமிழ் தெரியாதுங்கிறத நீங்க எப்படி எல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க, எப்படி எல்லாம் சொல்லுவீங்க?
யூஸ்வலாவே தமிழ் தெரியாதுங்க, எழுத படிக்க டைரக்டா சொல்லிடுறது. எனக்கு எதுவும் அது தப்பா தோணல எப்பவுமே.
வந்து தமிழ் படிக்க தெரியுமா இல்ல எழுத தெரியுமான்னு கேட்டா எனக்கு தமிழ் தெரியாது, சான்ஸ்கிரிட் தெரியும், ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும், பிரெஞ்சு தெரியும் அப்படிலாம் சொல்லி சமாளிக்கிறது.
ஸ்டைலாவே சொல்லிட்டு போயிடுவேன் சார், தமிழ் எழுத படிக்க தெரியாது.
எப்படி சொல்லுவீங்கன்னு கேக்குறேன் நான்.
இல்லடா தமிழ்லாம் எழுத படிக்க எதுக்கு கத்துக்கலடா விட்டேன் அப்படின்றேன்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
நான் என்ன கேட்குறேன், இன்னும் ஒன்றே ஒன்று தான் சார் இவங்க பண்ணலை. அரசு மருத்துவமனையில் பிறக்கிற ஆண் பெண் குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு கருணாநிதினு பேர் வச்சீங்கன்னா உனக்கு ஒரு 10,000 பணம் தரேன்.
பேரு பையனா பொண்ணா? பையனா? அப்பா பேரு என்ன? ஜெயக்கடாவுடைய ஆண் குழந்தைக்கு கருணாநிதி என்று பேர் சூட்டப்படுகிறது. கருணாநிதி.
நாங்க தான் கிடைச்சோமா ஆளு பாருங்க.
ஒரு 10,000 ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுடுறோம். ஒரு 20 வருடம் கழிச்சு அது சில லட்சங்களாக மாறும். மெச்சூர் ஆகும்போது அந்த கருணாநிதியின் பேர் இருந்தால் தான் அந்த பணம் மெச்சூரிட்டி நமக்கு கிடைக்கின்றதுக்காக அப்படி சொன்னாலும் நாம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஏங்க, ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கும் கருணாநிதி அவர்களுக்கும் என்னங்க சம்பந்தம்?
இல்ல, அதே தான் மக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு அவருடைய பேர் வைக்க வேண்டிய நோக்கம் என்ன இருக்கு? ஜல்லிக்கட்டுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு
சொல்ல போனா ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்தது இவரும் காங்கிரசும் சேர்ந்து இருந்த போது தான் ஜல்லிக்கட்டுக்கு தடை வந்தது.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
இந்த மாதிரி முட்டாள்தனமான எல்லா திட்டங்களுக்கும் கருணாநிதி பேரை வைக்கிறது, காசு அடிக்கிற எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரை வைக்கிறது, இது வந்து உங்களுக்கு ஒரு அநாகரிகமா தெரியலையா?
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
இப்படி எல்லாம் டபுள் பாஸ் வேலை காமிச்சாதான் பயக மிரள்வாங்க.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
இல்ல, ஐயா தான் சொல்றாரு, நாங்க வைக்கிறதுல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறாரு.
இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே திமுக ஒரு பிரச்சனையை கிளப்பிச்சு. அதாவது மத்திய அரசு திட்டங்களில் வந்து மோடி பெயர் வருது, பிரதம மந்திரி யோஜனா திட்டம், பிரதம மந்திரி அந்த திட்டம், கிசான் விகாஸ் திட்டம் அப்படிலாம் வந்தது இல்லை. அப்போ உங்களுக்கு வலிச்சது இல்லை, அப்போ நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணீங்கல்ல.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன்.
எங்கே பார்த்தாலும் திருமண பக்கம் கலைஞர் பேரை வச்சா மக்கள் வந்து எரிச்சல் தான் படுவாங்க.
பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ஆண் குழந்தையா இருந்தால் 10,000 ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டால் கலைஞர் பேரை வச்சிடலாம் அப்படின்னு அதை நானே கூட ஆரம்பிச்சு வைக்கிறேன்.
கலைஞர்
என்னென்ன பேர் வைக்க சொன்ன?
குப்பை சுப்பை முடின்னு வைக்க சொன்னீங்க, அந்த பேர் நல்லா இல்லையா?
நீங்களே பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, நல்ல வலுவான பேரை கேட்டாங்க,
கருணாநிதி ஏன் கடப்பாரின்னு சொல்ல வேண்டியதானே?
சொன்னேன். அது காதுல நுழையாதே.
பிறக்கக்கூடிய குழந்தைக்கு ஆண் குழந்தையா இருந்தால் 10,000 ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டால் கலைஞர் பேரை வச்சிடலாம் அப்படின்னு அதை நானே கூட ஆரம்பிச்சு வைக்கிறேன்.
கலைஞர்
அதை நானே கூட ஆரம்பிச்சு வைக்கிறேன். 10,000 ஃபிக்ஸட் டெபாசிட்ல நானே போட்டு தர்றேன்.
கலைஞர் பேர் இளைஞர்கள் குத்திக்கிட்டா எங்களுக்கு எத்தனை லட்சம் போடுவீங்க?
எட்டக்கு மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ.
இப்பயா மகளிர் உரிமை தொகைன்னு இருந்துச்சு, அதை வந்து எனக்கு வந்து கலைஞர் உரிமை தொகைன்னு சொல்றாங்க. கலைஞர் உரிமை தொகைன்னா அறிவாலயத்திலிருந்து எங்களுக்கு எடுத்து கொடுக்குறாருன்னு இன்னைக்கு மக்கள் கேட்குறாங்க. அறிவாலயம் காசா மக்களோட வரிப்பணம் தானே.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மள இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
எல்லா திட்டத்துக்குமே வந்து கலைஞர் திட்டம் சொல்லி மாத்துறாங்க. அறிவாலயத்திலிருந்து கொடுக்குறாங்க.
ஏய், எங்கயா இருக்க? போன அரசு காலத்துல எங்க பார்த்தாலும் அம்மா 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 அம்மா.
அம்மா அம்மா சாப்பிட்டு 10 நாளாச்சம்மா, 10 ரூபாய் தர்மம் கூடமா.
என்ன இது, காம்பவுண்ட் குள்ள வந்து பிச்சை எடுக்கிறீங்க?
அம்மா உணவகம் இப்ப நடைமுறை இருக்கான்னு கேளுங்க.
ஏய்யா, அம்மா உணவகம்னு ஒரு நாளைக்கு 200 கோடி ரூபாய்க்கு எங்கேயா போறது? அந்த ஆளு என்ன பண்ணிவிட்டான், பூரா 4 லட்சம் கோடியை கடனை வச்சுட்டு போயிட்டான்.
போன பேரிடர்லாம் வரும்போது அம்மா உணவகங்கள் எல்லா இடத்திலும் இலவசமாக இந்த மக்களுக்கு உணவு கொடுத்தது. பேரிடர் மழை காலத்துல பேரிடர்ல ஃப்ரீயா கொடுத்தாங்க. இப்போ ஒரு அம்மா உணவகம் கூட சரியா இல்லை.
ஏழை எளிய மக்களுக்கு வந்து அம்மா உணவகம் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏதாவது 1 ரூபாய் இட்லி, ஒரு 3 ரூபாய்க்கு வந்து ரைஸ், 5 ரூபாய்க்கு வந்து ரைஸ் தராங்கன்னா வந்து ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து சாப்பிட்றாங்க. ஸோ இன்னைக்கு கூலி தொழிலாளர்கள் வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க.
என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்து வரவங்க தான். சம்டைம் அவங்ககிட்ட கேஷ் இல்லை, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குன்னா ரொம்ப மினிமம் பேசிக் தானே அது. அதனால் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவங்களுக்குலாம். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளாக வந்து அம்மா உணவகத்தில் தான் சாப்பிட்றேன். எனக்கு வந்து செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நாளைக்கு 40 ரூபாக்குள்ளே தான் அமையுது. ரொம்ப ரொம்ப வந்து இந்த அம்மா உணவு வந்து கண்டிப்பாக வந்து ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது.
ஒன்றும் இல்லை, இது மாதிரி கக்கூசு கூட கலைஞர் கக்கூசுன்னு வச்சா கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களுக்கு என்னன்னா திருமண பக்கம்லாம் நம்ம பேர் இருக்குதா, நம்ம ஜனங்க நம்மளை ஏற்றுப்பாங்க, ஜனங்கள் மனதில் நாம் வந்து பதியப்படுவோம்னு இவங்க நினைக்கிறாங்க.
இந்த ஜல்லிக்கட்டு இதுவரை யாருமே நினைச்சு பார்க்காத ஸ்டேடியம் கட்டுறதுங்கிறது ஜல்லிக்கட்டுக்கு நான் எங்களுடைய அரசு தான் முனைப்பாக எடுத்து கட்டியிருக்கு.
ஜல்லிக்கட்டுக்கு நான் கேலரி கட்டினா தம்பி, நாங்க ஜல்லிக்கட்டு வரும்போது ஒரு கட்டையை கட்டி ஓட விட்டு கழட்டிட்டு போயிடுவோம். அதுக்கு எதுக்கு அவ்வளோ கோடியில செலவு அந்த கட்டணமா? அதுக்கு உங்க அப்பா பேரா?
அவருக்கு என்னங்க வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு பேசிட்டு அவர் பாட்டுக்கு கார் எடுத்துட்டு போயிட்டே இருப்பார். உள்ள நிலைமை வந்து மக்கள் வந்து கலைஞரையும் கலைஞருடைய பேரையும் மதிக்கிறாங்க.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அதனால அவருடைய பேரை வைக்கிறோம், அவ்வளவுதான்.
யார் மதிக்கிறாங்க?
ஜல்லிக்கட்டுக்கு வந்து எல்லாரும் எப்பா கலைஞர் பேரை வைங்க, கலைஞர் பேரை வைங்க அப்படி
யாராவது முன்மொழிஞ்சிருக்காங்களா?
எல்லாம் மக்கள் சொன்னதுனால தான் நாங்க வைக்கிறோம். மக்கள், அதிகமான மக்கள் எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அந்த யூனியன், அந்த பஞ்சாயத்துல, அந்த
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கார்பரேஷன்ல, மதுரை கார்பரேஷன்ல தீர்மானம் போட்டு கலைஞர் பேர் வைக்கணும்னு சொல்றாங்க. அப்ப கலைஞர் பேர் வைக்காம யார்?
ஏன் தமிழ்நாட்டுக்கு பேரை மாத்திருங்களேன்?
தமிழ்நாடுக்கு பேரை கூட மாத்தலாம், நல்ல ஐடியா தான்.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
ஆனா தமிழ்ங்கிறது தமிழ் மொழியாச்சே.
அதனால
இல்ல, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நாடுன்னு வச்சிருங்க, அதுல தமிழ் வந்துரும்ல.
நல்லா தான் இருக்கு. நான் ஆட்சிக்கு வரும்போது அதை செய்யறேன்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
முதலமைச்சர் பதவி
என்ன அவ்வளவு சீப்பா போச்சா?
நான் முதலமைச்சரா வரும்போது நீங்க சொன்ன ஐடியாவை நான் மேற்கோள் காட்டி
அவ்வளவு நாளுக்கா தமிழெல்லாம் முட்டாளா இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?